ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு தனுசு லக்ன நண்பர்களுக்கு ஏழு நாட்களுக்கான பலன். பிப்ரவரி மூன்றாம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை, அதாவது சனிக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை ஏழு நாட்கள்ல நம்முடைய தனுசு லக்னத்திலிருந்து சந்திரன் எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறாரோ அதை சார்ந்த பலாபலன்களை நம்ம பார்க்க இருக்கோம். கிரகநிலைகள் தனுசுல வந்து நமக்கு செவ்வாய் கிரகமும் சுக்கிரன் கிரகமும் இருக்காங்க. ரெண்டாம் இடமான மகர ராசியில சூரியனும் புதனும் இருக்காங்க. மூணாம் இடமான கும்ப ராசியில சனி பகவான் இருக்காரு. நாலாம் இடமான மீன ராசியில ராகு இருக்காரு. ஐந்தாம் இடமான மேஷ ராசியில குரு இருக்காரு. பத்தாம் இடமான கன்னி ராசியில கேது இருக்கார். இப்ப சந்திரன் முதல் நாள் வந்து விசாக நட்சத்திரத்துல பயணிக்கிறார் துலா ராசியில, சனிக்கிழமை அன்னைக்கு பிப்ரவரி மூன்றாம் தேதி. இப்ப இது குருவனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு லக்னாதிபதி, ஐந்தாம் வீட்டுல இருக்காரு. அது சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. பரணி, பூரம், பூராடம் என்பது மூன்றுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம். இன்றைய நாள் வந்து நமக்கு குருவினுடைய நட்சத்திரங்களினுடைய தன்மைகளை பெற்றாலும் கூட அவர் நின்ற நட்சத்திராதிபதியினுடைய தொடர்புல வேற யாராவது இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா நம்ம லக்னத்திலேயே சுக்கிரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கார். அதனால பூராட நட்சத்திரத்துல இருக்கார். அதனால குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு நல்ல தொடர்பு ஏற்படுகிறது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அப்படின்னு சொல்லக்கூடியது எங்க இருக்கு? நமக்கு மூணு மூணாம் இடம், ஏழாம் இடம், அதே போல பதினோராம் இடம். இந்த மூணு ஏழு பதினொன்னுங்கிறதும் வந்து ஒரு மூளை உழைப்பு சார்ந்த தொழில்கள், உறவுகளுக்கு சாதகமான பாவங்கள், சந்தோஷம், மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவு மற்றும் சகோதர வழி உறவு, இதுக்கெல்லாம் வந்து ஒரு பாசம் நேசத்தை பறைசாற்றக்கூடிய பாவங்கள். அப்படிப்பட்ட பொட்டன்ஷியலை வச்சிட்டு இருக்கிற குரு அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அப்படிங்கும்போது அது ஒரு சந்தோஷத்தை மனநிறைவையும் வழங்கும். நம்மளுடைய திறமைகளுக்கேற்ற செயல்பாடுகள் வந்து அங்கே ப ஒரு சூழலை அமைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். சாதகமாக எந்த வித இடர்பாடும் இல்லாமல் இன்னைக்கு வேலைகள் செய்யறதுக்கும் உறவுகளை சந்தோஷப்படுத்துறதுக்கும் நல்ல நாளாக அமைகிறது. பிப்ரவரி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனுஷம் நட்சத்திரம். அதாவது லாபஸ்தானமான துலா ராசியில் இருக்கிற சந்திரன் விரயஸ்தானமான விருச்சிக ராசிக்கு வந்து விடுகிறார். அதுல சனியினுடைய நட்சத்திரத்துல சந்திரன் போறார். சனி நமக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால இன்னைக்கு ஒரு வெளி பிரயாணங்கள் போயிட்டு வர்றது, சிறு பிரயாணங்கள் போறது, பக்கத்து ஊர் பக்கத்து வீடில் நடக்கிற நிகழ்வுகள், அதுபோக இப்போ ஒரு அக்ரிமெண்ட் போடலாம், ஆவணங்களுக்கு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஓரளவுக்கு முயற்சிகள் எடுக்கலாம். அதாவது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒரு முன்னெடுப்புகளுக்கு சாதகமாக இருக்கும். அதுக்கான திட்டங்களை வகுக்கிறதுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி வரன் பேசுறது, திருமண வரன் பார்க்கறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாலும் கூட அந்த பன்னெண்டாம் இடத்தை விட மூணாம் இடம் தான் பலமாக வேலை செய்யும். இந்த மூணாம் இடம் என்பது நமக்கு உறவுகளுக்கும் நல்லா இருக்கும், தொழில் சார்ந்த பண வரவுக்கும் கெடுக்காது, பெருசாக பாதிப்பு இருக்காது. அதே நேரத்தில் ஒரு பர்ச்சேஸ் அப்படிங்கிறத விட ஒரு கம்யூனிகேஷனுங்கிறதுக்கு முக்கியத்துவமாக இருக்கும். பிப்ரவரி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை கேட்டை நட்சத்திரம், அதாவது புதனுடைய நட்சத்திரம். பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. புதன் நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்ப நம்ம பேச்சு பேச்சுக்காக ஒரு மதிப்பு இருக்கும், பேச்சுனால ஆதாயம் இருக்கும். அதே போல புதன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இப்போ வந்து ப்ரொஃபஸராக இருக்கவங்க, கம்யூ இது கம்யூனிகேஷனில் இருக்கவங்க, கமிஷன் துறையில் இருக்கவங்க, கன்சல்டிங் லைனில் இருக்கவங்க, வெளிநாடு தொடர்பு, ஆன்மீக தொடர்பு, இதுக்கெல்லாம் சம்மந்தப்பட்ட வகையில் இன்னைக்கு நாள் அமையும். அதற்கான நிகழ்வுகள் நன்றாக இருக்கும். பொருள் வரவு, தொழில் பலம் இதெல்லாம் கூடுதலாக இருக்கும். பிப்ரவரி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற அந்த விரய சந்திரன் நம்ம லக்னத்துக்கு வந்துடுறாரு. அதனால கொஞ்சம் இந்த ரெண்டு நாள் அலைச்சல் தெரிச்சல், சனி ஞாயிறு திங்கள் இந்த மூணு நாளுமே சனிக்கிழமை பிரச்சனையே இல்லாத நல்ல நாள். ஞாயிறு திங்கள் கொஞ்சம் அலைச்சல் பட்டிருந்தாலும் இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு ஒரு will power கிடைச்சிடும், ரிலாக்ஸேஷன் கிடைச்சிடும். அதனால ஒரு உத்வேகம் கிடைக்கும். சந்திரன் வந்து நம்ம ராசிக்கே வந்துடுறார். ஆனால் மூல நட்சத்திரத்துல இருக்காரு. மூலம் என்பது கேதுனுடைய நட்சத்திரம். கேது நமக்கு பத்தாம் வீட்டில் இருக்காரு. செயல்திறன் அதிகரிக்கும். நம்ம எதுலேயுமே ஈடுபாட்டோட நம்ம காரியத்தை பணிகளை நம்ம செயலாற்றி முடிப்போம். அதனால நமக்கு ஆதாயம் உண்டு, வருமானம் உண்டு, வளர்ச்சி உண்டு. நமக்கு நன்மை தரக்கூடிய நல்ல நாள். குடும்பத்துக்கும் பாதிப்பில்லை. பிப்ரவரி ஏழாம் தேதி புதன்கிழமை பூராடம் நட்சத்திரம். சந்திரன் நம்முடைய லக்னத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. சுக்கிரனும் அதே தன்னுடைய பூராட நட்சத்திரத்துல இருக்காரு. சுக்கிரனும் சந்திரனும் சேர்க்கை பெறுகிறார். இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு உற்சாகம் இருக்கும். கலைகளை ஆர்வம் காட்டுறது, கவர்ச்சியான விஷயங்கள், அன்பு, பாசம், நேசம், பரிவர்த்தனை இதெல்லாம் நல்லா இருக்கும். குழந்தைகள் மேல இருக்கக்கூடிய பற்றுதல், குழந்தை பிறப்பு, திருமண வரன் பார்க்கறது, இதற்கான சாதகமான ஒரு செயல்பாடுகளை நம்ம முன்னெடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி குருவும் வந்து இன்னைக்கு ஒரு சுப விளைவில் இருக்கார். அதனால் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும். ஆன்மீகம், உபாசனை, வழிபாடு இதுக்கெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு இஷ்ட தெய்வம் அப்படிங்கிற பிரார்த்தனை அப்படிங்கிறதெல்லாம் ஐந்தாம் இடம். அதுக்கு ஐந்தாம் இடத்துக்கு இன்னைக்கு ஒரு வலு கிடைக்குது. பிப்ரவரி எட்டாம் தேதி வியாழக்கிழமை உத்திராடம் நட்சத்திரம். சந்திரன் நம்ம லக்னத்தை விட்டு ரெண்டாம் இடமான மகரத்துக்கு போறாரு. சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. அதே சூரியன் வந்து அதே இடத்துல ரெண்டாம் இடத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. பேச்சுக்கு நல்ல மதிப்பு இருக்கும். அதே மாதிரி அரசியல் அரசு துறை ஆதாயங்கள் சிறப்பாக இருக்கும். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால இந்த பேச்சும் பேசும்போது கொஞ்சம் அதிகார ஒரு அதிகாரத்தன்மை அங்கே இருக்கும். அதை வந்து நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை செயல்படுத்திக்கலாம். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அங்கீகாரம், வளர்ச்சி தரக்கூடிய நல்ல நாளாக இது அமையும். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, கடைசி நாள், திருவோணம் நட்சத்திரம். சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே இருக்கார். ஆனால் நமக்கு ரெண்டாம் இடம் என்பது வலுவாக வேலை செய்யும். அப்ப பேச்சு, நம்மளுடைய பண வரவு, கையிருப்பு பணம், இதுக்கெல்லாம் வந்து ஒரு பூஸ்டப் கிடைக்கும். நல்ல இன்க்ரீஸான நாள். இப்போ சொந்த தொழில் செய்கிறவங்களும் வேலைக்கு போகிறவங்களும் ஜாப் ஒர்க் பண்ணுறவங்களுக்குமே சிறப்பான நாளாக இருக்கும். உணவு, உடை, மருந்து, விவசாயம், நீர்வளத்துறை மற்றும் இப்போ கலை சார்ந்த ஒரு பணிகள், இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். என்னதான் நம்ம வந்து தனுசுக்கு வந்து அஷ்டமாதிபதி அப்படின்னு சந்திரனை எடுத்துக்கிட்டால் கூட, சந்திரன் வந்து நட்சத்திர ரீதியாக நமக்கு ரெண்டு ஆறு பத்துல தான் சந்திரனுடைய அமைப்பு இருக்கு. நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, பத்தாம் இடத்துல தான் சந்திரனுடைய வலிமை இருக்கு. அவர் தன் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது எதிர்பார்த்த பண வரவையும் எதிர்பார்த்த தொழில் மேன்மையும் இன்னைக்கு தருவதற்கு தயங்க மாட்டார். ஆனால் உழைப்பு அப்படிங்கிறது எட்டாம் இடம். நமக்கு வந்து எட்டுங்கிறது என்ன காமிக்குதுன்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்றதை காட்டுது. அதே ரெண்டாம் இடம் என்பது அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கடினத்தன்மையை குறைச்சிரும். அதனால அதை பத்தி க பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஏழு நாட்களும் இப்படி நமக்கு நட்சத்திர ரீதியாக சந்திரன் பயணித்து நிகழ்வுகளை தரு தருகிறார் என்பதை நம்ம சொல்றோம்.
அதே நம்ம ஜனன ஜாதகத்துல விதி கொடுப்பனைங்கிறது உபநட்சத்திர கான்செப்ட்ல போயிடணும். அப்ப நம்ம ஜனன ஜாதகத்தை துல்லியமாக கணிக்கிறதுக்கு நம்ம இந்த பாஸ்கர அஸ்ட்ராலஜிட்ட பன்னெண்டு பாவ அதிகாரிகளான உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சிட்டு இதே கோச்சாரத்தையும் திசாபுத்தியிலையும் அதை அடாப்ட் பண்ணும்போது இன்னும் நமக்கு துல்லியமான பலன் கிடைக்கும். அதாவது எந்த நட்சத்திரம் எந்த கிரகம் நமக்கு எந்த விஷயத்திற்கு நன்மை சாதகம் பாதகம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்கன்னு கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.